நாம் அத்தனை பேரும் இந்த தேர்தலிலே பணியாற்ற வேண்டும், வாக்களிக்க வேண்டும். எந்த காரணத்துக்கும் இன்னைக்கு வெயிலா இருக்கு, இன்னும் அப்புறம் நான் வீட்டுல இருக்கேன், டயர்டா இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்முடைய ஜனநாயக கடமை சென்று வாக்களிக்க வேண்டும். அதை விட முக்கியம், இந்த நாட்டை காப்பாற்றணும். மறுபடியும் மோடி ஆட்சிக்கு வரமாட்டார். ஆனா நம்ம வீட்டுல உட்கார்ந்திருந்தா அப்படிப்பட்ட ஒரு விபத்து நேர்ந்து விடும். அப்படிப்பட்ட விபத்து நேர்ந்தா இதுதான் நம்முடைய கடைசி தேர்தல். அதுக்கப்புறம் சர்வாதிகாரம் மட்டும்தான் இந்த நாட்டிலே மிஞ்சும். இந்த தேர்தலே ஒரு இரண்டாவது விடுதலை போராட்டம் என்ற ஒன்றை மனதிலே வைத்துக் கொண்டு இந்த தேர்தலிலே நம்முடைய கடமையை நாம் செய்ய வேண்டும். நீங்க ஓட்டு போடுறதோடு இல்லாம யார் யார் ஓட்டு போட வரலையோ அவங்களையும் அழைத்து ஓட்டு போட வைக்க வேண்டும் என்பதை இங்க மட்டும் இல்ல, உங்களுக்கு வேற வெளியூர்ல யாரையா தெரிஞ்சதுன்னா கூட அவங்க போய் ஓட்டு போட்டாங்களான்னு பாருங்க. நம்ம மாநிலத்துல மட்டும் இல்ல, எல்லா மாநிலங்கள்லயும் இந்த வெற்றி உறுதியை நாம் செய்ய வேண்டும். மோடி மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியும் நிறைவேற்ற மாட்டாரு, இந்த நாட்டையும் காப்பாற்ற மாட்டாரு. உங்களுக்கு அது நல்லா தெரியும். தேர்தல்ல 15 லட்சம் கொடுக்கிறேன்னாரு, வரல. கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கிறேன்னாரு, வரல. விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குறேன்னாரு, செய்யல. 2 கோடி இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குவேன்னாரு, செய்யல. அது அங்க வேற ஆளு. அதனால இதையெல்லாம் செய்யாமல் இந்த நாட்டை மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் பிரித்து கொண்டு கலவரங்களை எல்லா இடத்துலயும் உருவாக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அமைதியா இருக்கு. அந்த கலவரத்தை நாடெங்கும் கொண்டு வர விடாமல் இந்த தேர்தலிலே நாம் போராட வேண்டும். இந்த தேர்தலிலே இந்திய கூட்டணி ஆட்சியை உருவாக்கி இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த உறுதியோடு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் தேர்தலிலே வாக்களித்த போது, உங்களுக்கு உறுதியளித்த போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்றார்கள். இன்னைக்கு 1,15,00,000 சகோதரிகள் அதை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். சில பேருக்கு அது விடுபட்டிருந்தால் தேர்தல் முடிந்தவுடன் நிச்சயமாக இன்னொரு முகாம் அமைக்கப்பட்டு விடுபட்டவர்களுக்கும் அந்த உரிமை தொகை வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
போகும்போது மெதுவா எடுக்க சொல்லிடு.
நமக்கு வின்பாஸ்ட் அப்படின்னு மிகப்பெரிய கார் தொழிற்சாலையை நம்முடைய முதலமைச்சர் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய என்னங்க இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று அந்த 16,000 கோடிக்கான கார் தொழிற்சாலையை நம்முடைய முதலமைச்சர் நமக்காக கொண்டு வந்திருக்காங்க. டைடல் பார்க் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இத்தனையும் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக நம்முடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஒன்றியத்திலே நம்முடைய இந்திய கூட்டணி ஆட்சி வந்தவுடன் கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கப்படும். 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும். பெட்ரோல் 75 ரூபாய், டீசல் 65 ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே போல காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கு, ஏழையாக இருக்கக்கூடிய, ஏழ்மையிலே இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அது உங்க கையில இருக்கு. மோடியை வீட்டுக்கு அனுப்புறது உங்க கையில இருக்கு. ஏன்னா மழை காலத்துல வெள்ளத்துல நம்மள வந்து பார்க்கல. இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா மோடி பிஜேபி ஆட்சி நமக்கு கொடுக்கல. ஆனா இப்ப தேர்தல் வந்த உடனே தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வராரு. அதுக்கு அவருக்கு ஒரு பாடம் சொல்லி தர வேண்டும். அதிமுக பத்தி பேசுறேன்னு கேட்காதீங்க. அதிமுகவும் மோடியும் ஒண்ணுதான். அவர் கொண்டு வந்த எல்லா சட்டத்துக்கும் வாக்களித்தது அதிமுக, வாக்களித்து அதையெல்லாம் சட்டமாக்கியது அதிமுக. அதனால இப்ப தேர்தலுக்கு பிரிஞ்சிருக்க மாதிரி நாடகம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு ஸ்டிக்கரும், அது பெரிய ஸ்டிக்கர், இது சின்ன ஸ்டிக்கர், தேர்தலுக்கு அப்புறம் ஒட்டிக்கும். அதனால வரக்கூடிய தேர்தலிலே நான் உரிமையோடு உங்களிடம் கேட்கிறேன். இது என்னுடைய இரண்டாவது தாய் வீடு போல உங்களுடைய அன்பை பெற்றிருக்கிறேன். உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து எனக்கு மீண்டும் உங்களோடு பணியாற்றக்கூடிய ஒரு